இந்த எல்லா நாட்களும் ஆண்கள் கோயிலுக்கு போக மாட்டாங்க. என்னைக்காவது ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள் தான் கோயிலுக்கு போவான். ஆனா என்றைக்கு ஆண்கள் கோயிலுக்கு போனாலும் அது எவ்வளவு பெரிய லைன்ல நின்னாலும் பொறுமையா நின்று பொறுமையா சாமியை தரிசனம் பண்ணிட்டு வர்றது. லைன்ல குறுக்கல உள்ள புகுந்து சாமி கும்பிடுறாங்கண்ணே பெண்கள். இதை ஒருபோதும் ஆண்கள் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்தவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, என்ன நகை போட்டிருக்காங்க, நம்ம புதுசா வாங்கின புடவைய நாலு பேர் பாக்குறாங்களா, இதெல்லாம் பார்த்து சாமி கும்பிடுறதுதான் பெண்கள்.
தினமும் ஒரு அம்மா சாமி கும்பிட பக்கத்தில் என்ன புடவை கட்டியிருக்கா. அன்னைக்கு லேடிஸே வரல, மீனாட்சி புடவை பார்த்தே பொறாம எப்படி கட்டியிருக்காரு மீனாட்சி, இதே மாதிரி நம்மளுக்கு ஒன்று எடுக்கணும் பார்த்தியா. அதனால ஆச்சரியப்படும்.
அந்த டிரைவரை நிக்க வச்சுக்கிட்டு அந்த பெண்கள் எல்லாம் சுத்திக்கிட்டு பாடுறாங்க, டிரைவர் அம்மா டிரைவரு, ஓம் சக்தி டிரைவர்னு ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா எதை நோக்கி இன்னைக்கு ஆன்மீகம் பெண்கள் விஷயத்துல போயிட்டு இருக்குன்றதுதான் கேள்வியே.
இப்போ ஏன் வகுத்தரசோட பேசுறாருன்னா அந்த டிரைவருக்கு பதில் நம்ம இல்லையே.
நம்ம நாட்டுல ஜனாதிபதி பதவி ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் பதவியாக இருந்தது. அது கலாம் என்ற மனிதர் வந்த பிறகு சலாம் போட்டு நின்றதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்துல் கலாம்ன்ற ஒரு மனிதர் போதாதா இந்தியா எப்படிப்பட்ட பண்பாடான நாடு சான்றுன்னு? எல்லா ஆண்களும் கோயிலுக்கு எப்பயாவது தான் போவோம். இந்த எல்லா நாட்களும் தான் ஆண்கள் கோயிலுக்கு போக மாட்டாங்க. என்னைக்காவது ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள் தான் கோயிலுக்கு போவான். ஆனா என்றைக்கு ஆண்கள் கோயிலுக்கு போனாலும் அது எவ்வளவு பெரிய லைன்ல நின்னாலும் பொறுமையா நின்று பொறுமையா சாமியை தரிசனம் பண்ணிட்டு வர்றது, இதுதான் நல்ல பக்தி. ஆனா இந்த பெண்கள் பாத்திருக்கீங்களா? நான் பல இடங்கள்ல பார்த்திருக்கேன், பல கோயில்ல பார்த்திருக்கேன். நான் சொல்றலாம் எங்க ஊர் பக்கம்னு பல கோயில்ல பாக்குறேன், லைன்ல குறுக்கல உள்ள புகுந்து சாமி கும்பிடுறாங்கண்ணே பெண்கள்.
ம்
இதை ஒருபோதும் ஆண்கள் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்தவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, என்ன நகை போட்டிருக்காங்க, நம்ம புதுசா வாங்கின புடவைய நாலு பேர் பாக்குறாங்களா, இதெல்லாம் பார்த்து சாமி கும்பிடுறதுதான் பெண்கள்.
ம் எங்கள் மீனாட்சி இவங்கெல்லாம் தினமும் ஒரு அம்மா சாமி கும்பிட பக்கத்தில் என்ன புடவை கட்டியிருக்கா. அன்னைக்கு லேடிஸே வரல, மீனாட்சி புடவை பார்த்தே பொறாம எப்படி கட்டியிருக்காரு மீனாட்சி, இதே மாதிரி நம்மளுக்கு ஒன்று எடுக்கணும் பார்த்தியா. அதனால ஆச்சரியப்படும்.
அதுவும் இந்த புது புடவை கட்டிட்டு போகும்போது யாராவது கோயில்ல பார்த்து இது எங்க வாங்குனீங்கன்னு கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அவங்க அழுகாத குறை தான் அவங்க வாழ்க்கையில ஆயிடும். அப்படின்னா அதுதான். கோயில்ல உட்காந்து ஊர் கதை பேசுவாங்க, பாத்திருக்கீங்களா? கோயில் எவ்வளவு புனிதமான இடம். ஒரு ஆண் கோயிலுக்கு போவான், சாமி கும்பிடுவான், கம்முன்னு வீட்டுக்கு வந்துகிட்டே இருப்பான். ஆனா பெண்கள் அங்க உட்காந்து ஊர் கதை பேசுறது. அடுத்து அங்க சொல்லியிருப்பாங்க கோயில்ல அசுத்தம் செய்யாதீர் அப்படின்னு போர்டு எழுதி போட்டிருப்பாங்க. அது கீழே தான் பெண்கள் குப்பையே கொட்டுவாங்க, பாத்திருக்கீங்களா? மலர்களை பறிக்காதீர்னுவாங்க. கொத்தா புடுங்கிறது பெண்கள் அங்கதான் அப்படின்றதுதான் உண்மையே. அதை தாண்டி கோயிலுக்கு வெளில விட்டுருக்க செப்பல் கரெக்டா இருக்குமா, காணாம போயிடுமா, இப்படிலாம் எதிர்பார்த்து கும்பிட்டுட்டு இருக்கிறது அந்த பெண்களே. இப்ப சமீபமான ஒரு அநியாயம் நடந்துகிட்டு இருக்குண்ணே. ஆண்கள்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறாங்க சபரிமலைக்கு. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா ஆண்கள் குடிப்பான், இந்த புகையிலை அடிக்கிறவங்களாம் இருப்பான். ஆனா இந்த சபரிமலைக்கு மாலை போட்டதுக்கு அப்புறம் எத்தனையோ ஆண்கள் அந்த முப்பது நாட்கள் வந்து உண்மையிலே சாமிக்கு விரதம் இருந்து எத்தனையோ பேர் கும்பிடுறவங்க பார்த்திருக்கோம். இப்ப சமீபமா ஒரு விஷயம் நடக்குதுன்னு, மேல்மருவத்தூர், அதுக்கப்புறம் சமயபுரம், இந்த ரெண்டு கோயிலுக்கும் பெண்கள் மாலை போட்டு போறாங்க. உண்மையில நான் வணங்குகிறேன், போட்டுக்கிறேன். ஆனா அப்படி போகக்கூடிய பெண்கள் திருப்பி வரும்போது என்ன தெரியுமா நடக்குது? அந்த பேருந்துல குத்தாட்டம் போட்டுட்டு வர வர்றதை நம்ம எத்தனையோ வீடியோக்கள் பாக்குறேன். அதுல கொடுமை, அந்த டிரைவரை நிக்க வச்சுக்கிட்டு அந்த பெண்கள் எல்லாம் சுத்திக்கிட்டு பாடுறாங்க, டிரைவர் அம்மா டிரைவரு ஓம் சக்தி டிரைவர்னு ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா எதை நோக்கி இன்னைக்கு ஆன்மீகம் பெண்கள் விஷயத்துல போயிட்டு இருக்குன்றதுதான் கேள்வியே.
இப்போ ஏன் வகுத்தரசோட பேசுறாருன்னா அந்த டிரைவருக்கு பதில் நம்ம இல்லையே அப்படின்ற உன்னுடைய ஆதங்கம் உன்னுடைய உள்ளாதங்கம் எனக்கு தெரியுது. ஆ ஆ
மைண்ட் வாய்ஸை கண்டுபிடிச்சிங்களேண்ணே. நாங்களாம் என்ன தெரியுமாண்ணே, என் மனைவி வீட்டில் நான் வேண்டது, என் மனைவியெல்லாம் அடிக்கடி எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணுவாங்க, உண்ணாவிரதம் இருப்பாங்க சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு.
ம்
நான் என் மனைவிட்ட கேட்கறது ஒன்னே ஒன்று தான், நீ உண்ணாவிரதம்லாம் இருக்க வேணாம், மௌன விரதம் இரு போதும், வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் அப்படின்றது தான். அதை தாண்டின எத்தனையோ ஆண்கள் இருக்கிறாங்க பக்திக்கு பெயர் பெற்றவர்கள். திருவள்ளுவர் தொடங்கி வள்ளலார் தொடங்கி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நான் ஒரே ஒரு மனிதரை பே பேச போறேன். எங்க ஊர் விருத்தாச்சலம். விருத்தாச்சலம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆன்மீகத்துக்கு பெயர் பெற்ற சொன்னா நீங்க எல்லாருமே கை தட்டுவீங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளலார் பிறந்த மண்ணில இருந்து நான் வந்திருக்கிறேன். வள்ளலாரை பற்றி ஒரு நல்ல செய்தி சொல்றேன். இங்க இருக்கிற நிறைய பேருக்கு தெரியாத ஒரு செய்தி. வள்ளலார் பற்றிய ஒரு வழக்கு, ஆறுமுக நாவலர் அப்படின்னு ஒருத்தர் என்ன பண்றாரு, வள்ளலாரை எதிர்த்து வழக்கு தொடர்றார். என்னன்னா அவதூறு வழக்கு. இந்து மதத்தினுடைய விஷயங்களை வந்து வள்ளலார் வந்து ரொம்ப அவமதிக்கிறார்னு சொல்லி இந்த வழக்கு. இது உண்மையிலே நடந்த வழக்கு. இந்த வழக்குக்கான தீர்ப்பானை காப்பி இன்னமும் கடலூர் நீதிமன்றத்துல இருக்குது. இந்த வழக்குக்காக பொதுவா ஒரு வழக்கு போட்டா என்ன பண்ணுவாங்க, சம்மன் அனுப்புவாங்க. அப்படி ஆறுமுக நாவலர் போட்ட வழக்குக்கு சம்மன் வருகிறது. சம்மன்ல வழக்குல ஆஜராகுவதற்கு வள்ளலார் உள்ள வருகிறார். ஒரு ஆங்கிலேய நீதிபதி தான் தீர்ப்பு கொடுக்கிறார். அந்த ஆங்கிலேய நீதிபதி ஒரு காட்சியை பார்க்கிறாரு. வள்ளலார் உள்ள வரும்பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்கள் எழுந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அட்வொகேட்ஸ் எல்லாரும் எழுந்து நின்றாங்க. அந்த ஆறுமுக நாவலர் தொடுத்த வழக்கின் தீர்ப்பு கொடுத்த நீதிபதி சொன்னார், இந்த வழக்குல நிச்சயமாக வள்ளலார் குற்றவாளியாக இருக்க முடியாது, அவர் ஒவ்வொரு ஒருபோதும் அவதூறு பரப்பி இருக்க மாட்டார். எதை வைத்து சொல்கிறேன் என்று சொன்னால், அவர் உள்ள வரும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் எழுந்தார்கள், அட்வொகேட் எழுந்தாங்க. ஆனால் எப்பொழுது வழக்கு தொடர்ந்த ஆறுமுக நாவலரே வள்ளலார் வரும்போது எழுந்து நின்றாரோ, கண்டிப்பாக வள்ளலார் கண்டிப்பாக அப்படி ஒரு அவதூறை பரப்பியிருக்க மாட்டார்னு சொல்லி அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறாருன்னு சொன்னா, வள்ளலார் போன்ற ஒரு ஆன்மீகவாதிக்கு கொடுத்தது ஆண் இல்லையா, ஒரு ஆண் இல்லையா அப்படின்ற போது அது ஒரு பெருமை இல்லையா? நிறைவாக இப்படி வச்சு முடிக்கிறேன். நம்ம மதிப்பிற்குரிய குன்றக்குடி தவத்திரு குன்றக்குடி அடிகளார், இப்ப இருக்கிறவர் பொன்னம்பல அடிகளார் இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, எனக்கு வந்து துறவு வாழ்க்கை வருவதற்கு முன்பு நான் கலர் கலரா ட்ரெஸ் போடுவேன், எங்க அம்மா திட்டுவாங்க, ஒரு நாளைக்கு எத்தனை சட்டையை மாத்துவ அப்படின்னு. நான் துறவு வாழ்க்கைக்கு வந்ததுக்கு அப்புறம் காவி உடை மட்டும்தான் உடுத்தினேன். அப்ப எங்க அம்மா வந்து ரொம்ப வருத்தம், என் இருந்த ஒரே பையன் துறவுக்கு போயிட்டானேன்னு. எங்க அம்மா எங்ககிட்ட வந்தாங்க, நீ ஒரு நாளைக்கு எத்தனை கலர் ட்ரெஸ் வேணா போட்டுக்கோ, நான் உன்னை திட்டவே மாட்டேன், தோச்சு போடுறேன், நீ தயவு செய்து வீட்டுக்கு வந்துரு, துறவு வாழ்க்கை உனக்கு வேணான்னு சொன்னாங்க. அப்படி என் மேல பாசமா இருந்த அம்மா இறந்த பொழுது அவருடைய இறப்பிற்கு நான் செல்லவில்லை. ஆனால் அதற்கு பதிலாக எங்களுடைய ஆதீனம் சார்பில் ஒரு பள்ளிக்கூடம் திறந்தோம். அந்த பள்ளிக்கூடத்தினுடைய குத்து விளக்கு ஏற்றும் விழாவில் என்னை கூப்பிட்டிருந்தாங்க. என் தாயின் சிதலத்துக்கு தீ மூட்ட வேண்டிய நான் அன்றைக்கு அந்த குத்து விளக்குக்கு விளக்கேற்றினேன் என்று சொன்னால் எங்க அம்மா உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைவார்னு சொன்னார். சொன்னா இது போன்ற ஆன்மீகவாதிகள் இருந்தது இன்னைக்கு ஆண்கள் தானே. இன்னைக்கு பல மடாதிபதிகளாக, சன்னிதானங்களாக, பெரிய பெரிய சங்கராச்சாரியார்களாக இருப்பது அனைவருமே ஆண்கள் தான்ற போது நிறைவா இப்படி வச்சு முடிக்கிறேன்.
பொதுவா நம்ம நாட்டுல ஜனாதிபதி பதவி ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் பதவியாக இருந்தது. அது கலாம் என்ற மனிதர் வந்த பிறகு சலாம் போட்டு நின்றதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்துல் கலாம்ன்ற ஒரு மனிதர் போதாதா இந்தியா எப்படிப்பட்ட பண்பாடான நாடு சான்றுன்னு? இன்னைக்கு நான் நீதிபதியில நீதிமன்றத்தில் அட்வொகேட்டா இருக்கிறேன். எத்தனையோ வழக்குகள்ல பாக்குறேன், குடும்ப நல வழக்குகள்ல இன்னைக்கு அதிகமான விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்வது யாருன்னு பாத்தீங்கன்னா பெண்கள் தான் அப்படின்றது தான் உண்மையான விஷயமே. இன்னைக்கு அதை தாண்டி அழகான பொண்ணுக்கும் அழகான லைஃபுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்றது நீதிமன்றத்துக்கு வந்தா பார்த்தா தெரியும். அதை தாண்டி இந்த பண்பாட்டுக்கு ஒரே ஒரு செய்தி வச்சு என் பேச்சை நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்கள்ல பெண்கள் ஆடை குறைப்பை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆடை குறைய குறைய லைக்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கின்ற சூழ்நிலையில இன்னைக்கு இந்த செல்போனை திறந்து பார்த்தீங்கன்னா ஆபாசங்கள் கொட்டி கிடக்கிறது அப்படின்னா, இன்றைக்கு நான் எல்லா பெண்களையும் சொல்லலை, நல்ல பண்பாடு மிக்க எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு தவறான கலாச்சாரம் உண்டாகி இருக்கிறது. ஏன்னா தமிழ கோள்களை ஒன்பதா வகுத்தான், திசைகளை எட்டா வகுத்தான், சுரங்களை ஏழா படைச்சான், சுவையை ஆறா வச்சான், பஞ்சபூத்தை கூட அஞ்சா வச்சான், சாப்பிட்ற சாப்பாட்டை கூட உண்ணுவது உணவு, தின்னுவது வடை, நக்குவது பாயசம், பருகுவது மோர் நான்கா வச்சான். அறம் பொருள் இன்பம்னு வாழ்க்கை நிலையை மூணா சொன்னா, அகம் புறம்னு வாழ்க்கை ரெண்டா சொன்னா, ஒழுக்கத்தை மட்டும் அது ஒன்னாதான் மதிச்சா அது உயிரா மதிச்சான்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒழுக்கம் இன்று கேள்விக்குறியாக இருக்கின்ற சூழ்நிலையில, இன்றைய சூழ்நிலையில பக்தியிலும் பண்பாட்டிலும் பெரிதும் அதை அக்கறைப்படுத்தியிருப்பது ஆண்களே என்று சொல்லி தந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.